நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன், நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன். ஆடலாம் பாடலாம் அனைவரும் கூடலாம், வாழ்வை சோலையாக்கலாம். அந்த காலம் உதவி செய்ய இங்கு யாரும் உறவு கொள்ள, அந்த உறவை கொண்டு மனித இனத்தை அளந்து பார்க்கலாம். இசையிலே மிதக்கலாம், எதையுமே மறக்கலாம். என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா? உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா? ஆஹா ரசிகன், நல்ல ரசிகன், உங்கள் ரசிகன். அற்புதமானவர்களே, கவிஞர் வாலியினுடைய இந்த அற்புதமான பாடலுக்கு பொருத்தமானவர். அதாவது வாலி சார் சொல்லுவார், நான் அவரை நினச்சி mgr உடைய பாட்டுன்னு தான் சொல்லுவாங்க. mgr உடைய ஒரு அறிமுக பாட்டு, mgr ஐ பற்றி அவர் தோன்றுகிற பாட்டு, அவர் இந்த அவ்வளோதான் சொல்லுவாங்க. நான் சூழல் பாருங்க, என்ன பாருங்க, இது உதாரணமாக வாழ்ந்துட்டு போயிட்டார் பாருங்க. நான் ரசிகன், உங்கள் ரசிகன், நல்ல ரசிகன், ரசிகனாகவே இருந்துட்டு போனார் பாருங்க. அது மட்டும் இல்லை, புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன், நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன். பா, ஆடலாம் பாடலாம் அனைவரும் கூடலாம், வாழ்வை சோலை ஆக்கலாம். எப்போ சோலையாகும் தெரியுமா? வாழ்வு அனைவரும் கூடும்போது தான் சோலையாகும். அந்த காலம் உதவி செய்ய இங்கு யாரும் உறவு கொள்ள, அந்த உறவை கொண்டு மனித இனத்தை அளந்து பார்க்கலாம். எப்பா எவ்வளோ பெரிய ஃபிலாசபி. ஏன் இதை நான் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அடிமை பெண்ணை பற்றி சில பகுதிகள் போட்டிருந்தேன். திரு சந்திரபாபு அற்புதமான கலைஞன். அதாவது ஒரு மேநாட்டு சங்கீதமும் நம்முடைய இந்திய கலாச்சாரத்துடைய சங்கீதமும் சேர்ந்த மாதிரி பண்ணுவார் அவர். அவருடைய பாடல்கள் பாருங்கள், அவர் நடிப்பை பாருங்கள், ஒரு தனித்துவமாக இருக்கும். அவர் ஒரு மகா கலைஞன். நம்ம கலைஞனுடைய சொல்லுவாங்க எப்போவுமே, அப்ரஹாம் லிங்கன் சொல்லுவார், மனிதனது குணங்களை வெறுக்கலாம், மனிதனை வெறுக்கக்கூடாதுன்னுவார். அது மாதிரி திரு சந்திரபாபு வந்து நிறைய பிரச்சனை இருக்குது அவருக்குள்ள நிறைய பிரச்சனை. ஆறுதாசையாக நேரடியாகவே கேட்டிருக்கேன். கொஞ்சம் அகம்பாவம் பிடிச்சவர், ஆணவம் பிடிச்சவர் சொல்லுவாங்க. ஆனாலும் அற்புதமான கலைஞன். அதனால தான் கடைசி காலத்தில் அவங்களெல்லாம் வந்து ஒரு கடினமான சூழ்நிலை வாழ்ந்துட்டு போனாங்க. ஆனால் நான் இதுக்கு கொண்டு வரதுக்கு என்னென்ன காரணம்னா, திரு சந்திரபாபு பற்றி திரு mgr அவர்கள் நான் ஏன் பிறந்தேன்ல, நாடோடி மன்னல்ல வாய்க்குள்ளேருந்து கோழி குஞ்சு எடுப்பார். ரொம்ப கடினமானது அது, பூர்வம், நாக்கு, வாய், இதெல்லாம் எவ்வளோ கடினம். அதை சந்திரபாபு பண்ணாருன்னு சொல்லி சந்திரபாபு பற்றி அவ்வளோ மேன்மையாக எழுதியிருக்கிறார். இது நான் ஏன் பிறந்தேன் படித்து பார்க்கணும். அப்படித்தான் ஒரு கலைஞர் மதிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அந்த நாடோடி மன்னனுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப இடைவெளி. ஏன்னா அவர் மாடி வீட்டு ஏழைன்னு படம் எடுத்தார். அது எடுத்த போது அவர் அட்வான்ஸ்லாம் கொடுத்துருந்தாரு. அந்த படத்தில் சில பிரச்சனைகள், உள் பிரச்சனைகள், அது mgr சொல்லவே கிடையாது. ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், mgr உடைய குணங்களில் மிக முக்கியமான குணம் எதுன்னா, கோபத்தை கூட கத்தி பேச மாட்டார். அந்த கோபத்தை கூட மற்றவங்க முன்னிலையில் காட்டிக்க மாட்டார். ரெண்டாவது, மற்றவங்க குறைய சொல்லவே மாட்டார். அதை விட மற்றவங்களுக்கு கொடுத்ததை சொல்ல மாட்டார். அதுதான் ரொம்ப முக்கியமான குணம். அதாவது அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும்னு ஒரு பெருமையில் வைப்பார். மற்றவங்களுடைய குறைகளையும் சிறுமையையும் பெருமையான சொல்லவே மாட்டாங்க. சான்றாண்மை சொல்லுவார் ஐயா, கொல்லா நலத்தது நோன்மை, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்புன்னுவார். அற்புதமான குறள். கொல்லா நலத்தது நோன்மை அப்படின்னா எந்த உயிரையும் கொல்லாமல் இருக்கிற பாரு, அதுதான் தவம், அதுதான் நோன்புன்னுவார். அதுபோல பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு, பிறர் தீமையை சொல்லக்கூடாது, அதுதான் சான்றாண்மை, அதுதான் உயர்ந்த பண்பு அப்படின்னுவார். இதுக்கு எடுத்துக்காட்டு திரு mgr. ஏன் சொல்றேன்னா பாருங்க, திரு சந்திரபாபு பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சந்திரபாபு வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவரே சொல்லியிருக்கிறாரு, அந்த மாடி வீட்டு ஏழை பிரச்சனைகளை கால்ஷீட் கேட்க போய் அவர் கொடுத்த அட்வான்ஸ் வாங்கிட்டாரு, அப்புறம் பிரச்சனை அப்படி நின்று போச்சு. அதுக்கப்புறம் திரு எம்ஜி சக்கரபாணி ஐயாவை சத்யா ஸ்டுடியோ பார்க்க போய் சந்திரபாபு அவர்கள் ஒரு கோபத்தில் ஒரு நாற்காலி எடுத்து அடிக்க போயிட்டான்ற அளவுக்கு நான் உள்வாங்கியிருக்கேன், படிச்சிருக்கிறேன். அது சந்திரபாபு வெளிப்படுத்திருக்கிறார் ஒரு இடத்துல. பாருங்க, இந்த அளவுக்கு பகைமை இருந்து கூட திரு mgr உடைய குணத்தை பாருங்க. நாடோடி மன்னனுக்கு அப்புறம் அவர் அடுத்த நடிக்க வேண்டிய படம் எதிரான்னு பார்த்தா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அது 56 57. இங்கே பாருங்க, படம் ஷூட் பண்ணது 56 57. இது எத்தனை அது இந்த அடிமை பெண் வந்து 1969. எவ்வளோ இடைவெளி பாருங்க. அந்த நேரத்தில் திரு mgr அவர்கள், அவரை பற்றி அவர் சொல்கிறத விட்டுருங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், கே சங்கர் சார் கூட அடிமை பெண்ணில் வந்து திரு சந்திரபாபுக்கும் mgr உக்கும் பெரிய பகைமை இருக்கிறதா எல்லா பத்திரிகையும் எழுதியிருந்தாங்க. அந்த சமயத்தில் சந்திரபாபு நாயுடு அடிமை பெண் நடிக்கிறாரு. ஆனால் ஒரு பெரிய தொகையை வாங்கினார், பெரிய தொகையை கொடுத்தாரு mgr. அப்போத்தான் நான் நினச்சேன், நல்ல திறமையான கலைஞர்களை நம்ம என்றைக்குமே விடக்கூடாது, அவளை பயன்படுத்தணும். அவங்க என்னதான் ஒரு பிரச்சனை பண்ணால் கூட திறமையான கலைஞர்களை பயன்படுத்தணும்னு mgr அதை நான் என்றைக்குமே அவர் கடைப்பிடிப்பார், அதைத்தான் நான் எப்பவுமே எடுத்துக்குவேன் நான் அப்படின்னு அவர். அது மட்டும் இல்லை, திறமையான கலைஞர் வந்து சந்திரபாபு நாயுடை பயன்படுத்தினான்றது மட்டும் இல்லை, அதிலேயே திரு ஆரியவி ஒருத்த சொல்லுவார், நாங்கள்லாம் வந்து அடிமை பெண் போகும்போது mgr சந்திரபாபுன்னு போட்டிருந்தார் ஒரு கேரக்டருக்கு. அந்த கேரக்டருக்கு சந்திரபாபுன்னு நான் என்ன பண்ணேன், சந்திரபாபுக்கும் mgr தான் அடிச்சிருக்கேன், அவங்களுக்கு தான் ரெண்டு பேருக்கும் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு நான் அடிச்சிட்டேன். அப்புறம் உடனே mgr என்னை கூப்பிட்டாரு, ஏன் நீங்கள் வந்து அதை அடிச்சிட்டீங்க, சந்திரபாபு நான் பேசணும் அப்படின்னாரு. நீ ஏற்கனவே பிரச்சனையாகுது, எதுக்குங்க அவரு அப்படின்னு நான் சொன்னேன். உடனே mgr சொன்னார், அது பாருங்க அந்த வார்த்தை ரொம்ப அற்புதமான வார்த்தை. ஆர்எம்பி சொன்னாராம், அவர் தான் உங்களுக்கு பிடிக்காதே அப்படின்னாராம். எனக்கு தாங்க பிடிக்காது, மக்களுக்கு பிடிக்குங்கன்னாராம் mgr. என்ன உயர்ந்த பண்பு பாருங்க, எனக்கு தாங்க பிடிக்காது, மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாராம். அதனால் நான் விடுங்க, அவர் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், இதை திரு ஆரியமிக்கிட்ட mgr சொல்கிறாராம். உங்களுக்கு நல்லா கவனம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் கூட பறக்கும் பாவை, அதுக்கப்புறம் ஒரு படத்தை நடிக்க வைக்கிறாரு. அதில் கூட வந்து அவர் தம்பியை கூட ஒரு காணொலியை சொல்லியிருப்பார். அன்னைக்கு வந்து எங்களுக்கு கிறிஸ்மஸ்ஸு, எங்களுக்கு பணமே இல்லை, படமே இல்லை, கோயிலுக்கு போகல, மாதா கோயிலுக்கு ஃபாத்திமா கோயிலுக்கு போவார். அப்போ எங்கள் அண்ணன் வந்து ஃபாத்திமா கோயிலுக்கு இல்லைன்னு உடனே வழி இல்லை, ஃபாத்திமா கைவிட்டான்னு சொன்ன உடனே நான் உள்ளே இருந்தோம். பார்த்தா கிறிஸ்மஸுக்கு முன் இரவு பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம் கேட்குது, காலிங் பெல் சத்தம். வந்து திறக்கிறோம், பார்த்தா ஒருத்தர் நிற்கிறாரு கேக்கோட. யாரோ ரசிகர் தான் வராங்க பொழுது, ஏதோ கேட்க வராங்க பொழுது, உதவி கேட்க வராங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா குஞ்சப்பன் வராரு. யார்? MGR pictures Kunjappan, Sathya studio Kunjappan வராரு. வந்து ஒரு கேக் கொடுக்குறாரு. mgr கொடுத்தமிச்சாருன்னு சொல்லி ஒரு கவர், ஒரு ப்ரௌன் கவர் இருந்தது. அப்போ அந்த வாத்து வாங்கி பார்த்தா அந்த ப்ரௌன் கலர் 5000 ரூபாய் 100 ரூபாய் நோட்டுக்கு புது தாள். அந்த காலத்திலேயே பாருங்கள், எப்போ நம்ம கைவிட்டுட்டான்னு சொல்லி கஷ்டப்படுற காலத்திலேயே அவர் வந்து 5000 ரூபாய் கொடுத்து அனுப்புகிறார். சொல்கிறார் அவர் தம்பி, எவ்வளோ பெரிய உயர்ந்த பண்பு யாருக்கும் வருமா? இத்தனைக்கும் சந்திரபாபுக்கும் அவருக்கும் ஒத்துக்காது. அந்த சமயத்தில் அவர் உடனே வந்து ஃபோன் பண்ணுறாரு. யார்? சந்திரபாபு ஃபோன் பண்ண நன்றி சொல்கிறதுக்கு, பாபு ஹாப்பி கிறிஸ்மஸ். அதுலேயே அந்த ஹாப்பி கிறிஸ்மஸ்னு வாழ்த்து ஆரம்பிச்சிருந்தார். அது மட்டும் இல்லை, ஃபோன் பண்ண உடனே நான் நாளைக்கு பறக்கும் பாவையில் உனக்கு ஷூட்டிங்கு, உனக்கு 1 லட்ச ரூபா பேசியிருக்கிறேன், என்ன 10,000 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக்கோ, என்ன அவங்கள வந்து ஏதாவது பண்ண கூட ஒத்துக்காத, நீ 1 ரூபாய் தான் ஒத்துக்கணும் நான் சொல்லியிருக்கிறேன் சொல்லி நாளைக்கு ஷூட்டிங் வான்னு சொல்லி விடுறான். அதை அவர் தம்பி நன்றியோடு குறிப்பிட்டார். அதாவது யாருக்கு இந்த மனது, இதுதான் mgr. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, mgr இப்படி பண்ணாரு, அழிச்சாங்க, நிறைய பேர் எங்ககிட்டே கேட்பாங்க. இன்னைக்கு காலைல கூட ஒருத்தர் கேட்குறாரு, ஐயோ அவங்களெல்லாம் என்னன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒருத்தர் கடினமான ஒருத்தர் திருந்த ஆரம்பிச்சிட்டானா அப்படி ஒரு மிஞ்சிடுவாங்க. அது மாதிரி mgr இயல்பிலேயே நல்லவர், அப்போ சொல்லவே தேவையில்லை. ஒரு கடினமானவன் கூட திருந்தினா கூட அவன் யோசிக்கலாம். ஆனால் இவர் இயல்பிலேயே சின்ன வயதிலிருந்தே பார்த்தீங்கன்னா அந்த பண்பு வளர்ந்து வளர்ந்து வளர்ந்து, ஏன்னா இதை ஏன் இந்த பதிக்கே வரேன்னு சொன்னால், திரு சந்திரபாபு அவர்கள் வந்து அடிமை பெண் நடக்கிற போது ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அவர் சொல்கிறார், அவருடைய பாணியிலே சொல்கிறேன். அவர் சொல்கிறார், என்னுடைய வீட்டுடைய டெலிஃபோன் பண்ணி 2 தடவை அடித்தது, எடுத்து நான் பாபு பேசுகிறேன்னு சொல்கிறேன், நான் mgr பேசுகிறேன் அப்படின்னு மறுமொழியில் பேசுகிறாரு. mgr நான் சொல்கிறாரு, அடிமை பெண் படத்தில் நீங்கள் நடிக்கணும் பாபு அப்படின்னு சொன்னார். அவரே சொல்கிறாரு சந்திரபாபு, mgr நன்றாக புரிந்து கொண்டவர்களில் நானும் ஒருவன், அதனால் நான் ஆச்சரியப்படலை, அதிசயப்படலை. பாருங்க, இவ்வளோ இடைவெளி வந்து கூட mgr பற்றி நான் அதிசயப்படலை, ஆச்சரியப்படலை, ஏன்னா அவரை நன்றாக புரிந்து கொண்டவர்களில் நானும் ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நடிக்கிறேன், கண்டிப்பாக நடிக்கிறேன் உடனே சொல்லிட்டாரு. சொல்லி முடிச்ச உடனே சொல்கிறாரு, நான் ஏற்கனவே மாடி வீட்டு ஏழையில் ஒரு 25,000 அவருக்கு அப்போவே அட்வான்ஸ் கொடுத்துருந்தார். அவர் சொல்கிறாரு சந்திரபாபு, அதாவது நான் ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்துருந்தேன் மாடி வீட்டு ஏழையில், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனாலும் நான் என்னுடைய வீடு அடமானத்துக்கு வந்து நோட்டீஸ் வந்துருச்சு, நோட்டீஸ் வந்த பிறகு அந்த நோட்டீஸை வந்த பிறகு அங்கிருந்து அந்த அந்த இடர்பாடிலிருந்து காப்பாற்றினவர், பணம் கொடுத்து காப்பாற்றினவர் திரு mgr தான். அதனால் எப்படியாவது இதை நம்ம எப்போதாவது ஒரு வழியில் தீர்க்கணும், எப்போதாவது ஒரு வழியில் நம்ம திருப்பி கொடுத்துடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் அவர் பேசுகிறாரு. சரின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா அங்கே முக்கியமான ஒருத்தர் எனக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணுறாரு. எங்கே mgr பிக்சர்ஸில், I think அது ஒரு ஆர்எம்வியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வேணும்னு கேட்டார். நான் சொன்னேன், சம்பளம்ன்றது இல்லை, mgr என்ன நினைக்கிறாரோ அது அவர் கொடுக்கட்டும், நான் இவ்வளோன்னு சொல்ல மாட்டேன், mgr என்ன நினைக்கிறாரோ அதை அவர் கொடுக்கட்டும்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். பாருங்க, அவர் சொல்கிறாரு சந்திரபாபு, அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா மாதா மாதம் ஒரு பெரிய தொகை வந்துக்கிட்டே இருந்தது, இப்போவும் வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது அந்த அந்த படம் ஷூட்டிங் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் நடந்துங்குது. அந்த அந்த இடையில தான் அந்த பேட்டியை அவர் கொடுக்குறாரு. அவர் சொல்கிறாரு, எனக்கு மாதா மாதம் பெரிய, அவர் சொல்லிட்டாரா முதல்லயே, பெரிய தொகையை கொடுத்துட்டே வருவார், கடைசியில் கணக்கு பார்த்து கொடுக்கலான்னு சொல்லியிருந்தார். ஆனால் போய்கிட்டே மாதம் மாதம் பெரிய தொகை கொடுத்துட்டே இருக்கிறாரு, இன்னும் வந்து எனக்கு இப்போ வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவருடைய மனசை பார்த்தீங்களா, உள்ளத்தை பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லை, ஜெய்ப்பூர் எங்கே, தமிழ்நாடு எங்கே, நாங்கள் ஷூட்டிங் ஜெய்ப்பூர், நான் சொன்ன பாருங்க, ஷெராசன் ஒரு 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 அந்த ஜெய்ப்பூர் பாலைவனத்தில் ஒரு பதிவு சொன்ன பாருங்க, அந்த இடத்துல தான் அந்த ஷூட்டிங் நடக்குது. அந்த ஷூட்டிங் நடக்கிற அந்த இடத்துல தமிழ்நாட்டே கொண்டாண்டாரா mgr. அவர் சொல்கிறாரு சந்திரபாபு, அப்படி ஒரு இட்லி சாம்பார் மணக்குது, தினமும் பாரு வகை வகையான சாப்பாடு, விருந்து விருந்து விருந்துன்னு விருந்து மாதிரியே இருந்தது. அது மட்டும் இல்லை, தனிப்பட்ட ஒவ்வொருத்தரையும் பார்த்துக்கிட்டே கவனிச்சுக்கிட்டே இருந்தார், என்ன வேணும் என்ன தேவைன்னு. அது மட்டும் இல்லை, சொல்கிறாரு ஒரு வார்த்தை ரொம்ப டச் பண்ணிட்டார் அவர் எனக்கு அந்த பேட்டியில் சொல்கிறாரு, ஹாலிவுட் படங்கள் தான் பெரிய பிரம்மாண்டமாக இந்த மாதிரிலாம் செய்யணும்னு நினச்சோம், ஆனால் ஹாலிவுட் படங்களுடைய தயாரிப்பாளர்களே மிஞ்சிட்டார் mgr. பிரம்மாண்டமான தயாரிப்பாளர் மாதிரி அவர் எங்களுக்கு செஞ்சார். அது மட்டும் இல்லை, தாகசாந்திக்கு அதை சுட்டியே சொல்கிறார் அவர், தாகசாந்தி வந்து அது ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன் நான், தாகசாந்தி இருக்குன்னு பாலைவனத்தில் கொண்டாந்து கொக்கோ கோலாவை அவர் ரெண்டு வண்டி வண்டியே இறக்குறாரு. என்னையா இது, என்னையா ப்ரொடக்ஷன் இது சொல்லி நான் வியந்துட்டேன். அது மட்டும் இல்லை, இங்கிருந்து நாங்கள் போன உடனே உடனே mgr எங்களெல்லாம் கூப்பிட்டு, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறோம், நம்ம தமிழ்நாட்டினுடைய அந்த மானம் காக்கப்படணும், கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்ற அந்த உண்மையான அந்த அந்த லட்சியத்தை நாம் இழக்கக்கூடாது, எல்லாம் கவனமாக நடந்துக்குங்க அப்படின்னு எல்லாக்கிட்டையும் அவர் சொல்கிறாராம். இதை ரொம்ப நன்றியோடு சந்திரபாபு சொன்னார். இதைத்தான் நான் வந்து mgr பற்றி நான் சொல்லும்போது தான் சொல்லுவேன். நான் பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகுன்னுவார். பகையை கூட நட்பா எவன் வந்து வசீகரிக்கிறானோ, பகையை கூட எவன் நட்பா ஆக்கிக்கிறானோ அவன்கிட்ட தான் அந்த நாட்டை ஆளுகிற தகுதி வரும். அதனால்தான் பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. தகைமைக்கண்ணா என்ன அர்த்தம்னா, நான் ஆளுன்னு அவசியம் இல்லை, அவனுடைய பேரை அந்த தகைமையை இந்த உலகம் மறக்காது. நான் ஏன் திரு mgr அவர்களையே தான் திருப்பி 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 நான் நிறைய அந்த பதிவுகள் போட்டுட்டு இருக்கேன்னா, அந்த பண்பினுடைய உச்சம், பண்பினுடைய உச்சம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை எனக்கு. அதாவது அந்த வார்த்தையே இல்லை.
ஏன்னா திரு சந்திரபாபு பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்க. ஆனால் சந்திரபாபு அது அந்த இடைவெளியில் ஒரு தவறு பண்ணாத யார் இருக்கிறான் இந்த உலகத்தில்? பகை இருந்தால் நட்பு இருக்கும், நட்பு இருந்தால் பகை இருக்கும், இந்த அன்பு இருந்தால் பகையே கூட தன்னுடைய பக்கத்தில் வசீகரிக்கும். சொன்னார் பாருங்கள் கே சங்கர் சார். mgr நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, திறமையான கலைஞர்களை நாம் மதிக்க கற்றுக்கணும், அவர்களை உபயோகிக்க கற்றுக்கணும், அவங்களை விட்டுறக்கூடாது. இதை மாதிரி தான் குலதெய்வ ராஜகோபால் கூட நான் அது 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 ஒரு பதிவு நான் தனியாக போடுறேன். இது வரைக்கும் இந்த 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 பதிவை அற்புதமாக இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன், வணங்குகிறேன். நண்பர்களே, இந்த Thamizh Theeயின் மூலமாக பல வகைகளில் பல விதங்களில் நாம் ஒரு சமுதாய நோக்கோடவும் சத்தியத்தின் நோக்கோடவும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். புரட்சித் தலைவர் mgr ஐ பற்றி நாம் நிறைய அவருடைய பண்புகளையும் அவருடைய வல்லமையான குணங்களை பற்றியும் அவர் எப்படியெல்லாம் நெருக்கடி காலங்களில் கூட எப்படி உண்மையாக இருந்தார், எப்படி செயல்பட்டார், அந்த அற்புதமான சின்ன சின்ன நுணுக்கமான குணங்களையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு இந்த ஒரு Thamizh Thee channel வந்து ஒரு ஏதுவாக பயன்படுது. அதுதான் அதோடைய வழிகாட்டியாக, அதோடைய உண்மையாக அது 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 செயல்படுது. அந்த வகையில் இந்த Thamizh Thee சேனலுடைய எல்லா வகையிலும் உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் இந்த உடைய வளர்ச்சிக்கு உங்களால் இயன்ற அளவிற்கு உங்களால் முடியுமானால் உங்களுக்கு அந்த கொடுக்குற அந்த எண்ணம் இறைமை உங்களுக்கு உள்ளே உங்களை உகுத்துச்சுன்னா நிச்சயமாக இதை உதவுங்கள். நாங்கள் சிறைமேற்கொண்டு ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இதை பார்க்கின்றவர்கள், இதை மீண்டும் மீண்டும் இதை வந்து மீண்டும் மீண்டும் இதை பார்க்குறவங்க எல்லாரையும் நாங்கள் மீண்டும் வணங்குகிறோம்.